Raghuvaran, நிகழ்ச்சிக்கு எப்போது விஜய் வர இருக்கார்? நிகழ்ச்சி எப்படி திட்டமிடப்பட்டிருக்கு?
தேவப்பிரியன், நாம் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் முதல் 3 இடம் பெற்ற மாணவர்களுக்கு இந்த பரிசுகள் வழங்கும் நிகழ்வு இடத்தில் தான் நம்ம தற்போது இருக்கிறோம். கடந்த முறையும் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கடந்த முறை ECR, அதாவது விஜயின் வீடு இருக்கக்கூடிய பகுதியின் அருகே நடைபெற்றது. அதில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் தற்போது சென்னை சிட்டிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஒரு கன்வென்ஷன் சென்டர்ல நடக்குது. இந்த பகுதியில கூட்ட நெரிசல் எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாம தற்போது பார்க்கலாம். இந்த பகுதிக்கு அதிகாலை காலை 6 மணிக்கே நடிகர் விஜய் வந்து தங்கிட்டாரு. இந்த மண்டபத்திற்கு பின்பகுதியிலே தான் அவர் தங்கியிருக்கிறார் தற்போது. இதனால் தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து புறப்பட்டு மாணவர்கள் அமர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு நடிகர் விஜய் செல்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது தயார் நிலையில் இருக்கிறது. நீங்க தற்போது பார்க்கலாம், இந்த பகுதியில தனியார் செக்யூரிட்டி பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த வளாகத்திற்கு உட்பகுதியில, வெளிப்பகுதியில பாத்தீங்கன்னா போலீசார் பாதுகாப்பும் ஈடுபட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒவ்வொரு மாணவருக்கும் அவருடன் தாய் தந்தை 2 பேர் வரலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர் மொத்தம் 3 பேர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். வேற யாரும் அனுமதிக்கப்படுறதில்லை. மாணவர்களுக்கான உணவுப் பொருட்கள் அனைத்துமே உள்ளே கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விருது வழங்கும் நிகழ்வானது 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் இந்த விருது வழங்கும் நிகழ்வில் 21 மாவட்டங்களை சார்ந்த சுமார் 750 மாணவர்கள் பங்கேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரும் புதன்கிழமை அன்றும் இதில் விடுபட்ட மற்ற மாவட்டங்களுக்கான இந்த விருது வழங்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த விழாவானது நடைபெறக்கூடிய நிலையில் இந்த கூட்ட அரங்கிற்கு காலை 6 மணிக்கே நடிகர் விஜய் வந்துவிட்டார். அவர் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து புறப்பட்டு மாணவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திற்கு செல்வார். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க கூடும் என்பதன் காரணமாக ஒவ்வொரு மாணவர்கள் கையிலும் அவர்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் ஸ்நாக்ஸ் பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவர்கள் மத்தியில் முதலில் உரையாற்றிய பிறகு மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுப்பது மற்றும் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்களுடன் புகைப்படமும் நடிகர் விஜய் எடுத்துக்கொள்ள இருக்கிறார். அதற்கான பணிகள் தான் தற்போது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டே நீண்ட நேரமாக, அதாவது 234 தொகுதி வாரியாக மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய நிலையில் நீண்ட நேரம் இரவு 11 மணி வரை அந்த நிகழ்வானது நடைபெற்றது. அதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஆண்டு தவிர்ப்பதற்காக சரியான திட்டமிடுதலுடன் பாத்தீங்கன்னா இந்த பரிசு வழங்கும் நிகழ்வு இரண்டாக பிரிக்கப்பட்டு 2 தினங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக தற்போது 750 மாணவர்களுக்கும் வரும் புதன்கிழமை மீதி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அடையாள அட்டை, QR scan இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமே தற்போது உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். தனியார் துபாய் பேஸ்டு கம்பெனியா இருக்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி போர்ஸ் கிட்ட இந்த செக்யூரிட்டி பாதுகாப்பு பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நடிகர் விஜயின் தனி பாதுகாப்பு பிரிவில் இருக்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி போர்சஸ் தான் இந்த தற்போது இந்த பரிசு வழங்கும் நிகழ்வின் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு இருக்கிறார்கள்.
வெளிப்புறத்தில் போலீசார் பாதுகாப்பும் தற்போது போடப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. தேவப்பிரியா.